என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக புதிய சிலபஸ் பேட்டர்னுக்கு கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி மூணு பக்கம் இருக்குதுங்க. இந்த மெட்டீரியல் வெறும் அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறோம். கொரியர் சார்ஜும் கூடவே சேர்ந்து தான் இன்க்ளூட். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்னும் இது கூடவே இருக்கும். சரி, இந்த மெட்டீரியலில் என்னதான் இருக்குது, இதை படித்தா எத்தனை கேள்விகள் வாங்கலாம், இதை எப்படி வாங்குறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதாவது பொது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? நூறு கேள்விகள் ஏழு யூனிட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் ஐம்பது கேள்விகள் வர மாதிரி வெறும் இரநூத்தி முப்பத்தி ஓரு பேஜுக்கு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவில் ரேங்க் வாங்கி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற நம்ம டீம் ஸ்டாஃப் மூலமாக உருவாக்கியிருக்கோம். இதை பாருங்களேன், நானே காமிக்கிறேன். இது செட் பை செட்டாக நாங்கள் உருவாக்கியிருக்கோம், சரிங்களா? அதாவது இந்த செட்டு படித்தா இத்தனை கேள்வி, இந்த செட்டு படித்தா இத்தனை கேள்வி அப்படின்ற மாதிரி. இப்போ முதல் செட்டு நான் இதை எடுத்துக்கிறேன். இதை படிச்சுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ கலைச்சொற்களில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கிறத அழகாக இயல் வைஸாக கொடுத்துட்டோம், சரிங்களா? படிக்கிறதுக்கு. இதை முடிச்ச முன்னையே ப்ராக்டிக்ஸுக்கு இரநூத்தி எண்பத்தி ஒரு கொஷின்ஸ் வந்து, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் வித் ஆன்சரோட இருக்குங்க. இது பாருங்களேன், ஜஸ்ட் அப்படியே கொஷின் படிக்கிறீங்க, அது கூடவே ஆன்சரை நான் டிக் மார்க் பண்ணியே கொடுத்துட்டேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த மெட்டீரியலா இது வந்து மொத்தம் முப்பது பக்கம் இருக்குதுங்க. ஸோ இந்த முப்பது பக்கம் நீங்கள் படித்து முடிச்சிட்டா உங்களுக்கு கன்ஃபார்மாக ஏழுலேருந்து எட்டு கேள்வி உறுதி. ஆக்சுவலி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல பத்து கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது, அதாவது சிறப்பு தமிழ்லையோ இல்லை ஜிகே பகுதியிலையோ கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், முதல்ல சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற கலைச்சொற்களை ஒருங்கிணைச்சு இதுக்கு ரிலேட்டடாக நூற்றி எண்பத்தோரு கொஷின்ஸ் ப்ராக்டிக்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ இதை படிச்சிட்டிங்களா, கன்ஃபார்மாக ஏழுலேருந்து எட்டு கொஷின் உறுதிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூனிட் செவன், நம்ம பொது தமிழில் சொல்கிறேன். யூனிட் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாவேந்தர் பாரதிதாசன் கொடுத்துருப்பாங்க. இதில் புது புக்லேயும் பழைய புக்லேயும் சேர்த்து நோட்ஸ் கொடுத்தாச்சு. அது கூடவே முப்பத்தி எட்டு கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிக்ஸ் கொடுத்தாச்சு, ஓகேங்களா? அப்புறம் நான் நாமக்கல் கவிஞர், அதுக்கப்புறம் முடியரசர், இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு தலைப்பு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மொத்தம் நான் நானூற்றி அறுபத்தி எட்டு கொஷின் ப்ராக்டிக்ஸுங்க.
கூடவே நோட்ஸும் இருக்கும். நீங்கள் வந்து நோட்ஸ்க்குன்னு தனியெல்லாம் படிக்கவே தேவையில்லை. இப்போ பாருங்களேன், பாரதிதாசன் எடுத்துக்கிட்டா புது புக்கு பழைய புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெல்லாம் இருக்காரோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு நோட்ஸாக கொடுத்தாச்சு. இப்போ பாருங்களேன், இப்போ அடுத்த பக்கத்தில் நோட்ஸ் இருக்கா, அதுக்கப்புறம் மாடல் கொஷின் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் கொஷினும் இங்கே பாருங்களேன், டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின், டெட் பேப்பரில் கேட்ட கொஷின், ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். இப்போ பாரதிதாசன் எடுத்துக்கிட்டா முப்பத்தி ஆறு கொஷின் நாங்கள் கேட்டிருக்கோம்னா முப்பத்தி ஆறுமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஷார்ட் நோட்ஸ் மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குதுன்னு பார்த்தா இருபது பக்கம் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் இந்த இருபது பக்கம் நீங்கள் படிச்சுட்டு முடிச்சுட்டா எத்தனை கேள்வி எதிர்பார்க்கலாம்னா எட்டுலேருந்து பத்து கொஷின் கன்ஃபார்மாக வந்துடும். இது செட் டூவாக வச்சிருக்கோம். ஆக்சுவலி இந்த யூனிட் செவனில் மொத்தம் பதினஞ்சு கேள்விகள் கேட்க போகிறாங்க. நாங்கள் இதில் திருக்குறளையும் அப்புறம் அறநூட்களும் சேர்க்கலை, மீதி எல்லாம் கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நான் இதை படித்து முடிச்சிட்டோமா, எனக்கு என்ன ஆயிடுச்சு, எட்டுலேருந்து பத்து கொஷின் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னால் ஒன்றா பின் பண்ண முடியலன்னு தனித்தனியாக எங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்காக வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒன்றா பின் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் செட் த்ரீ வந்துருவோம். செட் த்ரீ வந்துட்டேன்னு வச்சுங்களேன், இது யூனிட் த்ரீல இந்த தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படின்னு இருக்கும். இது சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கெல்லாம் இருக்குதோ அதற்கான டெஃபினேஷன் தெளிவாக கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இதை படித்தாவே போதும். முதல் டெஃபினேஷன் தாங்க. கிட்டத்தட்ட எத்தனை பக்கம், நாலு பக்கத்துக்கு உங்களுக்கு டெஃபினேஷன் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ டெஃபினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட இரநூத்தி பதினஞ்சு கொஷின்ஸ். அந்த இரநூத்தி பதினஞ்சு கொஷினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஸோ ஒரு தலைப்புக்கு இவ்வளோ, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒரு த நம்ம வந்து நோட்ஸும் படித்தாச்சு, கூடவே கொஷினும் ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. சூப்பர் இல்லை? ஸோ இதுக்கு மொத்தம் எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா நாங்கள் ரெண்டு மொத்தம் முப்பத்தாறு பேஜ். இது பாருங்க, முப்பத்தாறு பேஜ் இருக்குது. முப்பத்தி ஆறு பேஜ் நீங்கள் படித்து முடிச்சுட்டா ஏழுலேருந்து எட்டு கொஷின் கன்ஃபார்ம் ஆகிடும். ஆக்சுவலி இதில் வந்து இந்த தொடர் இலக்கணம் மட்டும் கிடையாது, ஒருமை பன்மை இதில் இருக்குது, சொற்களை ஒழுங்குபடுத்தணும் இதில் சேர்த்துருக்கோம். சரிங்களா? எல்லாமே கொஷினாக கொடுத்துருக்கோம். பாருங்க, இதுலேயே நான் இன்னொரு பகுதி எடுக்கிறேன். இதில் வந்து பார்த்தாங்க பாருங்க, மர ஒருமை பன்மை பிழைக்கு வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதுவும் பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே இந்த பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொஷின் அடிச்சு பார்த்தா மட்டும்தான் நம்மளால சொல்கிற மதிப்பெண் வாங்க முடியும். இப்போ பாருங்க, ஒருமை பன்மையிலேயே வந்து எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் நூற்றி எட்டு கொஷின்ஸ், நூற்றி பதினெட்டு கொஷின்ஸ் இருக்குது. சரிங்களா? வித் ஆன்சரை கொடுத்துட்டேன். இதுலேயே இந்த செட்டு த்ரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் அமைத்தல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொஷின், கூடவே டெஃபினேஷன். யாருமே சொற்களை ஒழுங்குபடுத்தலுக்கு வந்து டெஃபினேஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம புது புக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அதற்கான டெஃபினேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மாடல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போ நான் இந்த நோட்ஸ் படித்து முடிச்சுட்டா என்ன இது இருக்கு பாருங்க, செட் த்ரீ படித்து முடிச்சுட்டா எனக்கு ஏழுலேருந்து எட்டு கொஸ்டின் கன்ஃபார்ம் ஆகிடும். இதே மாதிரி செட் ஃபோர், இதில் செட் ஃபோர் இம்பார்ட்டன்ட் என்னென்னா நமக்கு வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் கொஸ்டின் கேட்குறோம் அப்படின்னு புதுசாக சேர்த்துருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ இதில் பத்து கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படி கொடுப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் பேராகிராஃப் கொடுத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு இங்கே பாருங்க, இவ்வளோ நோட்ஸ் கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தா நாற்பத்தி நாலு பக்கத்துக்கு இந்த தலைப்பு மட்டுமே கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னாவே இங்கே பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது என்ன என்னைக்கு நடந்தது டேட்னு கூட கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஒரு அஞ்சு கொஸ்டினா. அதுக்கடுத்தது வந்து பார்த்தா இங்கே பாருங்க, இருபத்தி ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த எக்ஸாமில் ஒரு பேராகிராஃப் கொடுத்து அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முதல்ல ப்ராக்டிஸ் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இப்போ ஒரு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க, அதுக்கு வினாக்கள் கொடுத்துருப்பாங்க, இது கூடவே ஆன்சரும் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்றது கூட நாங்கள் இது பாருங்க, சிக்ஸ்த்து நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கிறது. சரிங்களா? ஸோ அதில் இருக்கிறது தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நமக்கு தெரியும் இதுலேயே கொடுத்துருக்காங்க சிலபஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரங்கள், அதாவது ஒரு வரைபடம் கொடுத்துட்டு அதில் கூட கொஸ்டின் கேட்பேன்னு, அதையும் இங்கே பாருங்க ஒரு விளம்பரம் கொடுத்துட்டு அதில் ஒரு அஞ்சு விதமான கேள்விகள் வித் ஆன்சர் தான், ஆப்ஷன் கொடுக்கல. ஏன்னா நம்ம வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் ப்ராக்டிஸ் கொடுத்தாச்சு. சரிங்களா? இதை பாருங்க, இன்னொரு டயக்ராம் ஒன்று கொடுத்துட்டு இந்த டயக்ராம் ரிலேட்டடா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை மாதிரி பாடல் வரிகள் கொடுத்துட்டு அந்த பாடல் வரியில கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது பாருங்க, இங்க கூட ஒரு பாடல் வரி இருக்கு, இந்த பாடல் வரிக்கு ரிலேட்டடா ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வெள்ளான ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் அதை தான் முதல்ல சொல்லிட்டு நீங்க தேடி தேடி எதுவுமே படிக்க வேணாம், இதை மட்டும் படிச்சாவே போதும். கிட்டத்தட்ட ஐம்பது கொஸ்டின் கன்ஃபார்மா வாங்கிடலாம் பொது தமிழ்ல. அப்படிதான் ரெடி பண்ணியிருக்காங்க, பார்த்து பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் செட் ஃபைவ் வந்து நிறுத்தல் குறியீடு பற்றி இருக்கும். ஸோ நான் இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக சொன்னால் வீடியோ லென்த்தாக போகும். சரிங்களா? ஸோ அப்படி பாருங்கள், இதெல்லாம் வந்து நாங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்காக பின் வந்து சின்ன சின்னதாக வச்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிட்டோம். ஸோ அப்புறம் செட் ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வச்சுருக்கோம். திருக்குறள் கூடவே அறநூட்களும் சேர்த்துருக்கோம். இது வந்து இது போதும். இந்த திருக்குறள் ப்ளஸ் அறநூட்கள் படிச்சுட்டாவே அஞ்சுலேருந்து ஆறு கொஸ்டின் வரும். இது எல்லாமே புது புக்கை வச்சு தாங்க எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இவ்வளோ தாங்க பொது தமிழுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி பொது தமிழில் மொத்தம் எத்தனை பேஜ் வருதுன்னு கேட்டால் இரநூத்தி முப்பத்தி ஒரு பேஜ் வருது. சரிங்களா? இரநூத்தி முப்பத்தி ஒரு பேஜ் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்களா கன்ஃபார்மாக ஐம்பது கொஸ்டின்ங்க, அதுக்கு நான் கேரண்டி. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ஜிஎஸ் வருவோம். ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் எளிமையா வாங்குற மாதிரி. பேஜ் இன்னும் அதிகமா இருக்கும், இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேஜ் இருக்குது. ஆனா உறுதியா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கன்ஃபார்ம்ங்க, அந்த மாதிரி எடுத்திருக்கோம். இதுல ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்ப செட் ஒன்னு நான் எடுத்துக்கிறேங்க. இந்த செட் ஒன்று நான் எடுத்துக்கிட்டா இதில் ஃபர்ஸ்ட் நான் கொடுத்துட்டோம்னே எப்படி இதில் நாலுலேருந்து அஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றதுக்கு previous year question with book proof கொடுத்துருக்கோம்.
யாருமே இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரூப் ஃபோர்ல நூத்தி பதினாலாவது கேள்வியா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்றது இங்க பாருங்க, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர் டென்த் புக்ல இந்திய அரசியல் அமைப்புல ஒரு பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க அப்படின்ற புக் ப்ரூஃப் கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி இங்க பாருங்க, முதல் ரெண்டு மூணு பக்கத்துக்கு வந்து ப்ரூஃப் மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த ப்ரூஃப் மூலமா இந்த தலைப்புல எத்தனை கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துலாங்க. பாருங்க, மொத்தம் நாலு பக்கத்துக்கு இந்த யூனிட், இது என்ன யூனிட்டோ அதற்கான ப்ரூஃப் தான் இருக்கு. நாலு பக்கத்துக்கு அப்புறம் தான் அதற்கான நோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி இதுல மாடல் கொஷின் அடிச்சு பார்க்கறத விட நோட்ஸ் படிக்கிறது தான் பெஸ்ட். ஏன்னா வரி வரியா படிச்சாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த ஃபர்ஸ்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு இயல் இருக்குங்க, யூனிட். ஓகேவா? இந்த மூணு யூனிட்ல நாலுல இருந்து அஞ்சு கொஷின் கேட்பாங்க அப்படின்றதுக்கு தெளிவா ப்ரூஃப் கொடுத்துட்டுனா, ஸோ ஒரு நீங்களே யோசிச்சு பாருங்களேன், மூணு யூனிட் படிச்சா நாலுல இருந்து அஞ்சு கொஸ்டின்னா நம்ம வரி வரி தானே படிக்கணும். அதுக்காக தான் அங்க பாருங்க, புக்கில் இருக்கிற விஷயம் பாயிண்ட் எல்லாத்தையுமே அழகா உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா கொடுத்துருக்கும். இதுல எதெல்லாம் இம்பார்ட்டனோ அதெல்லாம் ஹைலைட் பண்ணி இருக்கும். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான், சரிங்களா? புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், என்னென்னவோ கொடுத்து வச்சிருப்பாங்க. பட் நம்ம எளிமையாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ அப்போ இந்த ஒரு மெட்டீரியல் படிச்சிட்டிங்கன்னா, ஒரு செட்டு படிச்சுட்டா நமக்கு நாலுலேருந்து அஞ்சு கொஷின் அவ்வளோதான். அதை படித்து தூக்கி போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு செட்டு டூ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் அஞ்சுலேருந்து ஆறு கொஷின் கன்ஃபார்மாக வரும். அதற்கான ப்ரூஃபும் நான் இதில் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இது பாருங்க, முதல் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின், அது எந்த புக்கில் இருக்குது அப்படின்ற புக் ப்ரூஃபு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. கொடுத்து முடிச்சுட்டு தான் பாருங்க அழகாக எல்லாமே கொடுத்து வச்சிருக்கோம். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும், இதை படித்தா எனக்கு கொஷின் கன்ஃபார்ம்ங்க அப்படின்றத கான்ஃபிடென்ட் வரணும். கிட்டத்தட்ட ஆறு பக்கத்துக்கு யாரா ஏழு எட்டு பக்கங்க, எட்டு பக்கத்துக்கு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். உங்களுக்கே தெரியும் இந்த யூனிட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு, அது எந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்கன்றது நான் ப்ரூஃப் கொடுத்துட்டேன். சூப்பர்ல. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கான கொஷின்ஸ், சாரி கொஷின்ட்ட நோட்ஸ், ஓகேங்களா? ஸோ இதை படித்து முடிச்சிடணும். இதை படித்து முடிச்சுட்டா இதை நான் ரெண்டாக பின் பண்ணியிருக்கேன் நாங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்காக. ஸோ இவ்வளோதாங்க, இது இவ்வளோதான் நோட்ஸ், சரிங்களா? அது பாருங்க, இந்த நோட்ஸ் நீங்கள் படித்து முடிச்சுட்டா உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஆறு கொஷின் அவ்வளோதான். படிச்சுமா அப்படி தூக்கி போட்டுமா, அடுத்து செட் டூ படிக்கிறோமா, செட் டூ இது பாருங்க இவ்வளோதான், சரிங்களா? அப்படி தூக்கி போட்டுருங்க. செட் ஃபோர் படித்து முடிக்கிறீங்க, வச்சிடுறீங்க.
set four, set five, அவ்வளோதாங்க. ஸோ அஞ்சு செட்டு. சரிங்களா? ஸோ என் நீங்கள் ஒன்றா பாருங்களேன், யாருமே இப்படி ஒரு ஜிஎஸ்க்கு உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பக்கம் இருக்குது. ஆக மொத்தம் மொத்தமாக நமக்கு எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு பக்கங்க. நானூற்றி தொண்ணூற்றி மூணு பக்கத்துக்கு வெறும் அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபான்னு வச்சிருக்கோம். அறுநூத்தி அறுபத்தாறு ரூபாவா அப்படின்னு தயவு செஞ்சு வாயை பொழகாதீங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிங்களேன், இவ்வளோ பக்கம் பிரிண்ட்டு போடணுங்க. நாங்கள் ஜெராக்ஸ் கொடுக்கல, பிரிண்ட்டு தான் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் ஊரில் நீங்களே விசாரிச்சு பாருங்களேன், ஒரு பக்கம் பிரிண்ட் எடுக்க எவ்வளோ ஆகும்னு. நாங்கள் வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு பக்கம், கிட்டத்தட்ட ஐநூறு பக்கம், ஐநூறுரூபா இதுக்கே செலவாயிடும். ஆமாவா இல்லையா? கரெக்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Courier சார்ஜ் இவ்வளோ வெயிட்டுங்க. Courier நீங்களே போய் விசாரிச்சு பாருங்க, அரை கிலோவுக்கே அறுபது ரூபாய் சொல்கிறாங்க. அறுபது ரூபா அறுபத்தோரு ரூபா போஸ்ட் ஆஃபீஸில். கிட்டத்தட்ட இது ஒரு கிலோ இருக்கும். நான் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போகிற நீங்கள் எடை போட்டு பாருங்க, ஒரு கிலோவுக்கு நூறுரூபா கன்ஃபார்மாக கேட்பாங்க. இதுக்கப்புறம் உங்க ஒரு கவர் வாங்கணும், கூடவே ஒரு பென் வாங்கணும். இந்த பென் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்கினாருன்னு, அவருடைய பிளஸ்ஸிங்கோட ஒரு பென்னு கொடுக்கணும். சரிங்களா? இது ஒரு டென் ருபீஸ் பென்னு, இது ஒரு கவர் ஒரு பத்து ரூபாய். நீங்களே கணக்கு பண்ணுங்க, அறுநூத்தி இருபது ரூபாய் ஆகிப்போச்சு. கரெக்டா? கரெக்ட். இதுக்கப்புறமா இந்த கொஷின் டைப் பண்ணாங்கல்ல, வெரிஃபை பண்ணாங்கல்ல, இது எத்து போய் உங்களுக்கு பிரிண்ட் போட்டு எத்துன்னு வந்து உங்களுக்கு சேஃபாக அனுப்புகிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட் கொடுக்கணும் தான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு கேட்டுருக்கோம். அவ்வளோதாங்க. நீங்களே யோசித்து பாருங்க, யாருமே வெறும் நாற்பது ரூபாய்க்கு இவ்வளோ வேலை செய்வாங்களா அப்படின்னு யோசித்து பாருங்க. ஏன்னா நீங்கள் இவ்வளோ மெட்டீரியல் அனுப்பணும். சரிங்களா? சரிப்பா, ஓகே. இது கூடவே அடிஷ்னலாக நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்குன்னு இப்போ இதை வாங்குறவங்களுக்குன்னு மேக்ஸ் கிளாஸ் நாங்கள் அலோகேட் பண்ண போகிறோம். எப்படின்னா இப்போ வந்து தமிழில் ஐம்பது கொஷின் உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஜிகேவில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கொஷின் கொடுத்தாச்சு. இப்போ மேக்ஸில் ஒரு பத்து கொஷின்ஸ் வர மாதிரி நாங்கள் வந்து கொஷின் அதற்கான ஷார்ட்கட் வீடியோ உங்களுக்காக உங்கள் நம்பருக்காகவே ஒரு குரூப் ஆரம்பிச்சிருவோம். ஒன்று நீங்களும் நானும் இருக்கிற மாதிரி ஒரு குரூப்பாக இருக்கும், இல்லைன்னா ஒரு காமன் குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க. அதாவது மெட்டீரியல் வாங்கணும் உங்களோட குரூப்பில். முக்கியமாக அதில் nine double four two four three zero four five seven அப்படின்ற என்னுடைய நம்பர் இருக்கும். அப்படின்னா இருந்தால் அது என்னோட குரூப் தான், நம்ம குரூப் தான். ஸோ அதில் நீங்கள் லெஃப்ட் ஆகக்கூடாது. அதில் உங்களுக்கு தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கூடவே வந்து உங்களுக்கு பத்து கொஸ்டின் நடத்த போகிறேன், அவ்வளோதாங்க. அப்போது ஐம்பது, ஒரு இருபத்தஞ்சி, ஒரு பத்து, எண்பத்தி அஞ்சு கேள்விகளுக்கு ரெடி ஆயாச்சு. ஆமாம், வெறும் எண்பத்தஞ்சு கேள்வி படித்தா போதுமா?
இன்னும் மீதியெல்லாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலி இது எண்பத்தஞ்சு கேள்விக்கு கொடுத்துட்டுமா, இன்னைக்குலேருந்து ஷார்ப்பாக முப்பதுலேருந்து நாற்பது நாட்களில் அடுத்த நோட்ஸ் இதே மாதிரி ரெடி பண்ணிடுவோம். இதே மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை நாங்கள் கொடுப்போம். அதுலேயும் ஒரு எண்பத்தஞ்சு கேள்விகள் வர மாதிரி நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இது ஒரு எண்பத்தஞ்சு, அது ஒரு எண்பத்தஞ்சு, நூற்றி எழுபது கொஷின், கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது கொஷின். இதை மட்டுமே படித்தா போதும். எங்கேயாவது இது மாதிரி சொல்லியிருக்காங்களா? எல்லாம் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா புக்கும் படிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக கொடுத்துருக்கோம். இதுவும் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். எதை முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பர். சரிப்பா, இதை எப்படி நான் பே பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மொதல் கமாண்ட்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன் detail. Seven double four eight double four eight three five six, seven double four eight double four eight three five சிக்ஸ்னு ஒரு நம்பர் இருக்கும். நீங்கள் பேமெண்ட் அமுச்சிட்டு அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அமுச்சிடணும். கூடவே உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் எல்லாம் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் எப்படி இருக்கணும், உங்களுக்கு Postal வேணுமா, Courier வேணுமா, உங்கள் பேர் என்ன, அப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் பேரோ அல்லது தெரு பேரோ, தெரு பேர் ப்ளஸ் வந்து வீட்டு நம்பரு, ஊர், டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, பின் நம்பர், இதை எல்லாமே டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒரு அதாவது இன்னைக்கு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா அஞ்சே நாளில் உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் நம்பர் புக் பண்ணியிருந்தா நான் புக் பண்ணியிருக்குன்றத ஒரு கமாண்டில் கொடு, அதாவது மெசேஜ் அனுப்புறீங்களா வாட்ஸ்அப்பில், அதில் சொல்லுங்கள், உங்களுக்கு இன்னும் குயிக்காக எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் மெசேஜ் பண்ணோம்னே ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு மணி நேரத்தில் வந்துருச்சு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துடும். முடிஞ்சாலும் குயிக்காக வந்துடும். இருந்தாலும் நிறைய மெசேஜ் வந்தால் நிற்கும் இல்லையா, ஹேங் ஆகி நிற்கும் இல்லையா, அதுக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஆறுலேருந்து பன்னெண்டு மணி நேரத்தில் வந்துருச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் வந்துடும். அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துலேயே உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் ஐடியோட Postal கவரில் அமுச்சு விட்ருவாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் தான். புரியுதுங்களா? எல்லாமே நான் தெளிவாக சொல்லிட்டேன். மேபி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இல்லை எனக்கு பேமெண்ட் டீட்டெயில் தெரியலன்னா என்னுடைய நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், nine double four two four three zero four five seven அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். அப்படின்னா seven double four eight double four eight three five six அப்படின்ற நம்பருக்கும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் QR CODE ரெண்டு கொடுத்துருக்கேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில், ஓகேவா, ஒரு லிங்க்ல இருக்கும். அதே மாதிரி யூபிஐ நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், எதில் வேணாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு ரேட்டு ரேட்டுன்னு சொல்லாதீங்க. இது உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஐநூறு பக்கம் இருக்குதுங்க. ஐநூறு பக்கம் உங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு சேர்க்கணும். அதுக்கு நீங்களே பாருங்கள் எவ்வளோ ரேட் ஆகும்னு. சரிங்களா? ஸோ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் மேபி பிடிஎஃபாக கொடுக்குறேன்னு வச்சுங்க. ஒரு இது இந்த இந்த ஐநூறு பக்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐ இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா கொடுங்கன்னு நான் கேட்குறேன்னு வச்சுங்க. இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு நீங்கள் பிரிண்ட் போட தான் போகிறீங்க. பிரிண்ட் வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபான்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபா ஆகிடும். இரநூத்தம்பது ரூபா என்கிட்ட கொடுக்கணும், அங்கே ஒரு ஐநூறுரூபா செலவு பண்ணோம், எழுநூற்றம்பது ரூபா ஆகிடுது. அப்போ அப்படி பார்த்தா இதுவே கம்மியாக தான் இருக்குது. புரியுதுங்களா? உங்கள் வீட்டுக்கே நாங்களே பிரிண்ட் போட்டு வீட்டுக்கே சேஃபாக அமுச்சு விட்ருவோம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். Bye brother and sister.